நடிகர் ராஜேஷ் திடீர்னு அவருடைய மறைவு. 75 வயசுனாலும் அவர் அந்த நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. அப்புறம் நானும் ரொம்ப நாள் ஆச்சு அவரை மீட் பண்ணி, இல்லை கூட 2 தடவை ஃபோனில் பேசினேன் ஜோதிடம் சம்மந்தமாக. வந்து என்னென்னா வந்து ஒரு பிறப்பால் கிறிஸ்துவராக இருந்தாலும் வந்து அந்த ஜோதிடத்தின் மீது ஆன்மீகத்தின் மீது பெரும் ஆர்வம் கொண்டவர். ஜோதிட ஆராய்ச்சிலாம் பண்ணவர். வந்து நீங்கள் எப்போ போனாலும் அது சம்மந்தமாக என்ன வேணாலும் பேசலாம். சில இந்த பிரசன்னம்னு அவங்களுக்கு இல்லையா, உள்ள நுழையும் போது அதெல்லாம் கூட பிரமாதமாக சொல்ல, அது என்னன்னு நம்ம சொல்லலாம். வந்து அதெல்லாம் மீறி வந்து அவர் நடிகர் ராஜேஷ்னு அதில் மட்டும் நம்ம அந்த ஒரு ஒரு குறியீடில் மட்டும் அவரை அடைக்கிட முடியாது. ஒரு ஜோதிடர், ஒரு தொழிலதிபர், ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, ஒரு டப்பிங் கலைஞர், அதை சொல்கிறேன், ஒரு பன்முகம் கொண்ட ஒரு நபர். அதை தாண்டி ஒரு அற்புதமான மனிதர். சில பேர்லாம் வந்து எல்லளவு செஞ்சுட்டு கடலளவு சொல்லக்கூடியவர்கள் வந்து. ஆனால் நடிகர் ராஜேஷ் அவர்கள் வந்து வலது கை செய்கிறது இடது கை, இடது கை செய்கிறது வலது கை தெரியாத அளவிற்கு வந்து எனக்கு தெரிஞ்ச சில உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்கிறேன் வந்து, ஆனால் தொடர்ச்சியாக அந்த பார்த்துக்கிட்டே வந்து அந்த ஜோதிடத்தின் மீது ஜோதிடம் சம்மந்தமான இதுவெல்லாம் பேசிக்கிட்டே வந்துட்டு போது நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான். என்னங்க இப்படியாப்பட்ட ஒரு ஒரு ஆராய்ச்சி, இப்படியாப்பட்ட ஒரு ஆர்வம்.